வணக்கம் நண்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். கதவை திற காளி வரட்டும் Mahaperiyava நிகழ்த்திய ஒரு அற்புதமான நிகழ்வு. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் தினமலர் நாளிதழில் வெளியான ஒரு உண்மை சம்பவம். அந்த சம்பவம் பற்றினது தான் இந்த பதிவு. அந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் காஞ்சி Mahaperiyava கல்கத்தாவில் முகாமிட்டிருந்தார். தினமும் ஆயிரக்கணக்கான வங்காளி பக்தர்கள் மகாபெரியவாளை தரிசனம் செய்து சென்றனர். அங்கு வசித்த நரசிம்மன் என்ற ஒரு பக்தர் மகாபெரியவாளின் தீவிரமான பக்தர். ஒரு நாள் தனது வழக்கமான பூஜைகளை முடித்துவிட்டு Mahaperiyava பக்தர்களுக்கு தரிசனம் தர தயாரானார். அங்கிருந்த நரசிம்மனை அழைத்து, நரசிம்மா, கல்கத்தாவில் ஒரு வேத பாடசாலை நிறுவ விரும்புகிறேன். அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். வேதாந்த மாணவர்கள் படிக்க தங்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். இந்த பணிக்கு நீயே பொறுப்பேற்க வேண்டும், ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார். நரசிம்மனோ மகாபெரியவாளின் உத்தரவை அப்படியே சிரமேற்கொள்வதாக தெரிவித்தார். அதன் பிறகு பாடசாலை அமைப்பதற்குரிய பல இடங்களை பார்த்தனர். ஒரு குறிப்பிட்ட இடம் நரசிம்மனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் பிடித்திருந்தது. ஒரு வங்காள தம்பதிக்கு சொந்தமான இடம் அது. நரசிம்மன் தனது நண்பருடன் அவர்களது வீட்டுக்கு சென்றார். வேத பாடசாலை நிறுவ அந்த இடம் வேண்டும் என்று அவர்கள் அந்த தம்பதியிடம் கேட்டனர். மகாபெரியவாளின் உத்தரவுப்படி நிறுவப்படும் வேத பாடசாலை என்பதால் அந்த தம்பதிகளுக்கு மிக்க மகிழ்ச்சி. இடத்தை தருவதாக உறுதியளித்து விட்டனர். பத்திரம் பதிவதற்காக ஒரு குறிப்பிட்ட நாளில் அவர்களை வரச் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன நாளில் நண்பர்கள் இருவரும் வங்காள தம்பதி வீட்டுக்கு சென்றனர். ஆனால் திடீரென அவர்கள் தற்போது தங்களால் அந்த இடத்தை தர முடியாது என மறுத்துவிட்டனர். நண்பர்கள் இருவரும் அவர்களது முந்தைய வாக்குறுதியை நினைவுபடுத்தினர். ஆனால் அவர்கள் வருந்தும் வகையில் சில வார்த்தைகளையும் சொல்லி வெளியே அனுப்பி கதவையும் தாழிட்டு விட்டனர். ஆனாலும் நண்பர்கள் மேலும் சில முறை அந்த தம்பதியரை அணுகினர். ஆனால் காரியம் நடக்கவில்லை. இதற்குள் காஞ்சி மடத்திற்கு சென்று விட்டார் Mahaperiyava. மகாபெரியவாளை காஞ்சிக்கு சென்று சந்தித்து இடம் கிடைக்கவில்லை என்று சொல்ல எண்ணி மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்னைக்கு விமானத்தில் புறப்பட்டனர். அப்போது Mahaperiyava சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்தார்.
அவரை சந்தித்து விவரத்தை சொன்னார்கள். அதை கேட்டுக்கொண்ட Mahaperiyava, நீங்கள் மாலை விமானத்தில் உடனே கல்கத்தா புறப்படுங்கள், நாளை காலை அந்த வீட்டுக்கு செல்லுங்கள், அங்கு போய் வந்த பிறகு என்ன நடந்ததென்று சொல்லுங்கள் என்றார். அவர்களும் அன்றே கல்கத்தா பயணித்தனர். மறுநாள் காலை மகாபெரியவாளை மனக்கண்ணால் தரிசித்துவிட்டு அந்த வீட்டுக்கு சென்று கதவை தட்டினர். என்ன ஆச்சரியம்! அந்த தம்பதிகள் இவர்களை வரவேற்று நமஸ்கரித்தனர். நேற்று இரவு எங்கள் இருவர் கனவிலும் kaali தோன்றினாள். வேத பாடசாலைக்கே இடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாள். அந்த இடத்தை நாங்கள் உங்களுக்கே தருகிறோம் என்று கண்ணீர் மல்க கூறினர். நரசிம்மனுக்கும் நண்பருக்கும் மிகுந்த ஆச்சரியம். உன் வீட்டு கதவை திற, வங்காளிகளின் உயிர் மூச்சான kaali உள்ளே வருவாள், உங்களுக்கும் அருள்வாள், உலகத்திற்கும் நன்மை செய்வாள் என்று Mahaperiyava மூலமாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதோ என்று நெகிழ்ந்து போனார்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.